Hi hello my dear cuties family, இது நம்ம பொங்கல் லாகு. ஸோ பொங்கலுக்கு வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நியூ இயர் அன்றைக்கே நான் லாங் வீடியோ போடணும்னு நினச்சேன், பட் போட முடியல. ஸோ கண்டிப்பாக தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி நான் தையிலையாவது கண்டிப்பாக லாங் வீடியோ போட்டுருவேன்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ இதுவும் வந்து நான் ஒரு கூகுளில் இருந்து ஒரு யூடியூப்ல இருந்து பார்த்து தான் இந்த கோலம் எடுத்தேன். ஸோ அங்கே டபுள் கலர் காம்பினேஷன்ஸ் இப்போ ஏதோ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நானும் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நான் வரையும் போது எங்கள் அம்மா என்னை வீடியோ எடுக்காமல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நான் தான் வரைஞ்சேன். அதை நான் இங்கே நம்பி தான் ஆகணும். கண்டிப்பாக அது நான் தான் வரைஞ்சேன். அப்புறம் அம்மா வந்து எப்போவுமே வந்து நான் வரைஞ்சாலுமே அம்மா வந்து அவுட்லைன் போட்டால் தான் வந்து அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவுட்லைன் போட்டாங்க. கீழே இருக்க ஆண்டியும் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நியூ இயர்க்கே வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. வேண்டான்னு சொல்லி அனுப்பிவிட்டோம். பட் பொங்கலுக்கு அவங்களே வாலண்ட்ரியாக வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. பட் நான் ஏன் தெருவை காட்டிகிட்டே இருக்கேன்னா, நியூ இயருக்கு எல்லாருமே வந்து கோலம் போட்டு மழையில் அலைஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வருவாங்களா பார்த்தா இன்றைக்கி யாருமே வரல. என் வெறும் நானும் சுஜி, அப்புறம் அந்த சைடில் ஒரு ஆண்டி, அவங்க தான் போட்டுகிட்டு இருந்தோம். பட் கீழே அந்த ஆண்டி வந்து சூப்பராக அந்த தோரணை அவங்க தான் அதெல்லாம் போட்டாங்க. கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபைனல் லுக் என்னோடய கோலம் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. காலையில் வந்துட்டு எங்களோட பொங்கல் வந்து சூரிய பொங்கலை நாங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடுவோம்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் தூங்கும் போதே வந்து டைம் வந்து 1:30. ஸோ அதனால வந்துட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் அம்மா காலையில் எழுந்திரிச்சு பண்ணிக்கலான்ட்டு அம்மா கடகடன்னு குளிச்சுட்டு வந்து எல்லாமே நம்மக்கிட்ட அந்த விறகடுப்பில் பண்ண முடியல, கேஸ் அடுப்பில் என்ன பண்ணமோ அதை ட்ரெடிஷ்னல் ஃபார்மில் கோலம் போட்டு எல்லாமே பண்ணாங்க. இந்த கோலமாவை வந்து கீழே அந்த ஆண்டி கொடுத்தாங்க. ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நைலான் பவுடர் சம்திங் ரங்கோலின்னு சொல்லி கொடுத்ததான் ரொம்ப அரிசி மாவு மாதிரி இருந்துச்சு. இது வந்து எல்லா கடையிலையும் கிடைக்குமா எனக்கு தெரியல. இதான் ஃபர்ஸ்ட் டைம். உங்களுக்கு இதை பற்றின தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூ இயர் நம்மளுக்கு அப்படி இப்படின்னு போனால் கூட, பட் அந்த வீக்காக இருக்கட்டும், அது ஒரு பாஸ்ட் 1 வீக் கூட கொஞ்சம் அப்படி இப்படி தான் போச்சு. எதுவும் நல்லா போச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இந்த தை வந்து பொங்கல் வந்து கொஞ்சம் நல்லாவே போச்சு. ஓகே, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு எல்லாமே பண்ணாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பொங்கல் பானை பொங்கி அந்த இது பால் பொங்கி வர மாதிரியே நம்மளோட வீட்லேயும் வந்து சந்தோஷம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நல்லாவும் இருந்துச்சு. அம்மா வந்து என்னதான் தூக்கி வைக்க சொன்னாங்க. நான் வச்சுட்டு அந்த எல்லா தொட்டெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நைட்டி போட்டிருந்தேனால நான் வீடியோஸில் வரலை. ஸோ மற்றபடி வந்து சூப்பராக போச்சு. எல்லாமே ரெடி பண்ணேன். அம்மா இங்கே பண்ணிகிட்டு இருந்த கேப்பில் நான் போயிட்டு எல்லாமே பூஜை ரூமில் பூ போடுறது அது இதுன்ட்டு எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே என்னோடய வேலையாக இருந்துச்சு. அன்னைக்கு வந்து தேர்ஸ்டேன்றனால இந்த சுவாமி கும்பிட்டுட்டு ஈவினிங்காக தான் வந்து எங்களால் வந்து குபேர பூஜை பண்ண முடிஞ்சுது.
இந்த டிலேக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் காலையில் எந்திரிக்கலை. அந்த 4 மணி பொங்கல் வைப்போம் இல்லையா, சூரிய பொங்கல், அது வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக வந்து 10 மணிக்குள்ளே வந்து இந்த பூஜையை வந்து முடிச்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் பண்ணலை, தூங்கிட்டனால இந்த பொங்கலே வந்து லேட் ஆகிடுச்சு. ஸோ முடிக்கவே 1 o'clock ஆகிடுச்சு. அப்புறம் சுச்சி கல்பூலாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்து எப்போவுமே பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி டியூஷன்ஸ் எடுத்திருந்தோம். இப்போ எல்லாருமே வந்து க்ரோன் அப் ஆகி எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டாளுங்க. ஸோ இப்போ தான் எல்லாருமே ஒரு ஒருத்தியாக வரும். இந்த பொங்கலுக்கு அட்லீஸ்ட் 2 பேராவது வந்தாங்க. ஸோ அவங்களோட எல்லாம் ஃபன் பண்ணிவிட்டு நானும் குட்டி குட்டி ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கெல்லாம் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த லாங் வீடியோவும் வந்து பொங்கல் அன்றைக்கி போஸ்ட் பண்ணிடலாம் பார்த்தேன், பட் பண்ண முடியல. ஏன்னா ஈவினிங் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணணும் குபேர பூஜைக்குன்றனால அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அம்மா வந்து பால் இது பொங்கும் போது அரிசி போடுறதுக்காக எங்களை கூப்பிட்டாங்க. ஸோ நானும் பாவா வந்து எல்லாமே போட்டோம். அப்புறம் அம்மா வந்து எப்பவுமே ஒரு கூட்டு பண்ணுவாங்க, காய்கறி எல்லாமே போட்டு எல்லா காய்கறியும் இருக்கும் அதில். ஸோ ஒரு 12 வகை காய்கறி கிட்டே இருக்கும். ஸோ எல்லாமே நாங்கள் வந்து கட் பண்ணி கொடுத்து எல்லாமே இது பண்ணால், இது அம்மா வந்து வெல்லத்தை உடச்சிட்டு இருக்காங்க. யார் மேலே இருக்க கோவமாக டொம்மு டொம்முன்னு போட்டு உடைக்கிறாங்க. ஓகே, ஜஸ்ட் ஃபன்னாக நல்லபடியாக போச்சு. ஸோ எல்லாமே நான்லாம் பட்டாணி எல்லாமே உரித்து கொடுத்துட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்சது எல்லாமே நான் அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணேன். சைடில் வந்து இந்த பாத்திரம் வந்து கழுவிக்கிட்டே இருந்தேன், ஏன்னா அதிகமாக சேர்ந்துட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் மேடு இருந்தாங்க, இப்போ இல்லை. ஸோ அம்மா பொங்கல் பொங்கின உடனே உடனே பூஜை ரூமில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ வச்சுட்டு கூட்டு செஞ்சுட்டு இலை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஸோ நீங்கள் உங்களோட இது வந்து எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய யூடியூப் பார்க்கும்போது எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து பொங்கல் இது பண்ணோம். எப்போவுமே வெண்பொங்கல் அண்ட் சக்கரை பொங்கல் இருக்கும். இந்த கூட்டு தான் சொன்னேன். ஸோ எல்லாமே இருக்கும். தேங்காய் அரைச்சி பச்சை மிளகாய் அரைச்சி இது பண்ணுவாங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி வேணால் நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லாங் வீடியோஸ் கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. ஸோ நான் விளக்கேற்ற ஆரம்பிச்சுட்டேன். அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம டக்குன்னு இது பண்ணால் பாவா வந்து வெளியே இருந்து கரும்பு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. நான் இந்த சைடில் ஊதுவத்தி, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி வச்சுருந்தேன். டேடியோட படத்துலேயும் வந்துட்டு விளக்கேற்றி அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாம் ஏற்றி வச்சுட்டு இருந்தேன். மேலே ஆல்ரெடி பாவா வந்து மாப் போட்டு எல்லாம் வச்சு சுவாமிக்கு பூவெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் போய் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி ஊதுவத்திலாம் ஏற்றி அகாடமிலேயும் பூவெல்லாம் எக்ஸ்ட்ரா என்னோடய டேபிள் கிட்ட எல்லாமே பார்த்து செக் பண்ணிவிட்டு வச்சுட்டு வந்தோம். ஸோ இதுதான் வந்து அம்மா வந்து ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் எல்லாம் வச்சுட்டு அந்த கூட்டு வச்சுட்டு மேலேயும் நடராஜருக்கும் நான் போய் வைக்க சொன்னாங்க. ஸோ இங்கே விளக்கேற்றும் போது தான் நானும் ஏற்றுற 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 அது கை சுட்டு எல்லாம் இதுவாகி என்னடா இது இவ்வளோ சொதப்பலாகுதேன்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்துட்டு அணைஞ்சே போச்சு. திருப்பியும் ஏற்று அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா ஏற்றி கடைசியாக வந்துட்டு அந்த விளக்கும் நல்லபடியாக எரிஞ்சிருச்சு. ஸோ திரி வந்து மேலே இருந்தனால திருப்பி வந்து அதை கம்மி பண்ணி எல்லாம் வச்சுட்டு அதே மாதிரி சாம்பிராணி எல்லாமே ஏற்றி சுவாமியும் நல்லபடியாக சிறப்பாக கும்பிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பாதி பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
எப்போவுமே இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் போடுறது. என்ன மாதிரி நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், லாங் வீடியோ பண்ண யோசிச்சிருப்போம். நானும் அதே மாதிரி தான் யோசித்தேன். ஸோ யோசிக்காதீங்க, நம்மளுக்கு வரதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக பண்ணலாம். ஸோ ஃபுல்லாகவே வந்து பாவா வந்து அந்த சாம்பிராணி எல்லாம் ஃபுல்லாக காட்டினாங்க. தேங்காய் உடைச்சது பாவா தான். ஸோ முடிச்சுட்டு நல்லபடியாக வந்து சுவாமி கும்பிட்டோம். இந்த பொங்கல் வந்து எப்படி பொங்கி வந்திருக்கோ அதே மாதிரி தான் நம்ம லைஃப் ஃபுல்லாகவே வந்து நிறைய செல்வங்களோட நல்ல ஹாப்பினஸோடு வந்து பொங்கி வரணும் எல்லார் வீட்டுக்கும் சார்பாக வந்து நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். அம்மா வெளியிலேருந்து கற்பூரம் காட்டிக்க உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அப்படியே கற்பூரமெல்லாம் காட்டிட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த சூரியனுக்கு ஃபஸ்ட்டு காட்டணும் இல்லையா, அதனால காட்டிட்டு, ஏன்னா நம்ம வந்து வெளியே வந்து பொங்கல் வைக்கலை, உள்ளேயே வச்சுட்டு அப்படியே பூஜை ரூமுக்கு கொண்டு வந்துட்டோம். ஸோ வாசலில் வந்து நான் கோலம் போட்டேன் பார்த்தீங்களா, நானே நடந்து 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 பாதி வந்து அந்த இது நைட்டியில் பட்டு எல்லாமே போயிடுச்சு. ஸோ அதே அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க, இதுக்கு நீ போட்டதும் ஒன்று தான் போடாததும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே வந்து இங்கே வந்து எல்லாமே கற்பூரம் காட்டி தீபார்த்தனை காட்டி எல்லாருமே வீட்டில் எல்லாருமே காட்டணும். ஸோ நாங்கள் இருக்கிறது 3 பேர். ஸோ எல்லாமே காட்டி நல்லபடியாக சுவாமியும் கும்பிட்டோம். நியூ இயர் மாதிரி இல்லாமல் பொங்கல் எங்களுக்கு ரொம்ப நல்லாவே போச்சு. ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. எண்டிங்கும் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பசங்களுக்கு ஈவினிங் ப்ராக்டிஸ் வைக்கலான்னு பார்த்தோம், பட் பசங்க யாருமே வரலை. ஸோ எனக்கு வந்து ஈவினிங் வந்து குபேர பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு நல்லாவே டைம் இருந்துச்சு. நல்லாவும் பண்ணி முடித்தேன். அந்த வீடியோ வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் எப்படியெல்லாம் வந்து பொங்கல் வைப்பீங்க, உங்களோட ஸ்டைல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். எந்தெந்த ஊர்லேருந்து வந்து நம்ம வீடியோஸை பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய ஷார்ட்ஸுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் வருது, ஓம் முருகா போற்றி, ஓம் நமக் சிவாயா, அதெல்லாம் பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்படி தான் எங்கள் பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சுது.